பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் வல் ஆகிபத்து லில் முத்தகீன். என் அன்புமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உங்கள் அனைவருக்கும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக என்று கூறிக்கொண்டு தற்சமயம் நாம் சூறாக்களின் சிறப்புகளை பார்த்து கொண்டு வருகிறோம். இந்த ஒரு சில எல்லா சூறாக்களுமே முக்கியத்துவம் வாய்ந்தது என்றாலும் ஒரு சில சூறாக்கள் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது அதனுடைய பொருளை பொறுத்து. அங்கு இப்பொழுது நாம் உங்களுக்கு எடுத்துக்கூறும் ஒரு சில சூறாக்களை உங்களுக்கு நான் குறிப்பிடும் பொழுது அதில் சென்று பாருங்கள். அதில் இருக்கும் பொருள்கள் மிகவும் உன்னதமாக இருக்கும், மிகவும் உயர்ந்ததாக இருக்கும். நாம் என்ன எதிர்பார்த்து நாம் இந்த சூறாவை ஓதுகிறோமோ அதற்கேற்றவாறு அந்த பொருளும் அங்கு இருக்கும். எனவே தான் அல்லாஹ் இவ்வாறு கூறுவான், வனுனஸ்ஸிலு மினல் குர்ஆனி மா ஹுவ ஷிஃபாவும் வ ரஹ்மத்துல் லில் முஃமினீன் என்று கூறுவான். ஷிஃபாவை உங்களுக்கு இந்த Quran மூலம் நான் உங்களுக்கு அருளி இருக்கிறேன் என்று கூறுகிறார். எனவே அந்த ஷிஃபாக்களை பெறும் பொருட்டு ஒரு சில சூறாக்களை நாம் இங்கே நான் உங்களுக்கு எடுத்து கூறி வருகிறேன். சூரா துகான், துகான் என்றால் புகை, 44வது அத்தியாயத்தில் வருகிறது. 59 வசனங்களை கொண்டது இது. இந்த வசனங்களை ஓதும்பொழுது என்னென்ன பலன் உண்டு, எவ்வாறு ஓத வேண்டும் என்பதை நாம் இங்கே காணலாம். ஒரு சில சூறாக்கள் நமக்கு மன்னரிலே சிபாரிசு தேடுகிறது. நம்மை அது அல்லாஹ் மன்னிக்கிற வரை அல்லாவிடம் மன்றாடும் என்றெல்லாம் முல்கை பற்றி எல்லாம் கேள்விப்பட்டோம். இங்கே நாம் பாவிகள், பாவம் செய்கின்ற பழக்கத்தை உடையவர்கள், ஷைத்தானின் ஆளுமைக்கு உட்பட்டவர்கள். எவ்வளவுதான் நாம் அவனிடமிருந்து பாதுகாத்து கொண்டாலும் தற்காத்து கொண்டாலும் ஒரு சில நேரங்கள் அவனுடைய பிடியில் நாம் சிக்கிக்கொள்வதுண்டு. அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் பாவங்கள் இழைத்து விடுவது உண்டு. அந்த நிலையிலே அவைகளுக்கு பாவ மன்னிப்பு வேண்டும். அந்த பாவ மன்னிப்பு எந்த சூறாக்களை வைத்து தேடலாம் என்றால் 70,000, ஒன்றல்ல இல்லை இரண்டு இல்லை, 70,000 மலக்குமார்கள் நமக்காக பாவ மன்னிப்பு தேடுவார்கள். எப்பொழுது என்றால் இந்த சூரா துக்கானை நாம் ஓதுகிற போது, இந்த சூரா துக்கானை நீங்கள் ஓதும்போது 70,000 மலக்குமார்கள் பாவ மன்னிப்பு தேடுகிறார்கள். ஏனென்றால் அங்கே உள்ளே இருக்கும் பொருள் அப்படிப்பட்ட உயர்ந்ததாக இருக்கும். இவ்வாறு மிஷ்காந்திலே பதியப்பட்டிருக்கிறது. மேலும் இந்த சூறாவை வெள்ளிக்கிழமை இரவில் ஓதினால் பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன. அவருக்கு ஹூரியன்கள் மணமெடுத்து கொடுக்கப்படுவார்கள் என்பதாக குறிப்பிடப்படுகிறது. எனவே வெள்ளிக்கிழமை இரவிலோ அல்லது வெள்ளிக்கிழமை இரவு பகலிலோ இந்த சூரா துக்கானை ஓதும் பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் அல்லாஹ் நமக்காக சொர்க்கத்திலே ஒரு வீட்டையும் கட்டித் தருவதாக இந்த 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 சூறாவை ஓதுவதால் பெருமா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபு உமாமா ரலி அல்லாஹ் அவர்கள் நமக்கு எடுத்து கூறுகிறார்கள். எனவே அங்கே நமக்கு ஒரு வீடு அமையவும் நமது பாவங்கள் மன்னிக்கப்படவும் இந்த சூறாவை பொருள் சரியாக அறிந்து கொண்டு இதில் குறிப்பிட்டவாறு குறிப்பிட்ட நாளில் ஓதி பலன் பெற்றுக்கொள்வதோடு உங்கள் உற்றார் உறவினர் பிள்ளைகள் அனைவருக்குமாக இங்கே என்ன செய்து கொள்ளுங்கள், நீங்கள் பகிர்ந்து கொண்டு இந்த அமலை செய்து வாருங்கள். அல்லாஹ் தன் மறையிலே இவ்வாறு கூறுவான், லன் தன்ஃபாக்கும் அர்ஹாமுக்கும் வலா யோமல் கியாமா என்று கூறுவான். இவர்கள் எல்லாம் கியாமத் நாளிலே நமக்கு பயன்பட மாட்டார்கள். யார் என்றால் தன் பிள்ளைகள், நாம் பெற்ற பிள்ளைகள், நமது உறவினர்கள் இங்கே உதவி செய்வார்கள். ஆனால் அங்கே என்ன செய்ய முடியாது, நாம் பிள்ளைக்கும் சரி பிள்ளைகள் நமக்கும் சரி உதவ மாட்டார்கள். நாம் நம் மனைவிக்கு இங்கே உதவி செய்யலாம், அங்கே நமக்கு உதவ மாட்டார்கள். நமது அமல் தான் நமக்கு சாட்சியாக உதவும். எனவே தான் நாம் அமல் செய்வதோடு நாம் இந்த அழகான ஒரு அமலை நாம் குடும்பத்தினருக்கு எத்தி வைக்க வேண்டும். ஆனால் அதனுடைய பலனை அவர்கள் பின்னாளிலே தெரிந்து கொள்வார்கள், அங்கே மறுமையிலே தெரிந்து கொள்வார்கள். எனவே இந்த அமல்களை நான் ஒவ்வொரு முறை கூறும் ஒவ்வொரு விஷயத்தையும் குறைந்தபட்சம் உங்கள் குடும்பத்தாரும் பகிர்ந்து கொள்ளுங்கள் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன். வாஹர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.